ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 82 அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் என்பதை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சீராம ராம சிவசங்கரானும் திருமுடிக்குச் சீராம ராம துகரத் துழா என்பர் தென்திரை மேல். சீராம ராம நிரந்திரக்கத் தொட்ட சேய்கழற்கு சீராம ராம நிமையோர் மகுடச்சிகா பிம்பமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 80. பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. ஸ்ரீ ஸ்ரீ லட்சுமி நாயகனாகிய ராம அழகான ராம திருமாலே சிவசங்கர பரமசிவனே தும் திருமுடிக்கு உங்கள் சென்னிக்கு சீர் அழகாக அமைந்திருக்கின்ற ஆம் கஜதளமும் அற சரப்பிரணனும் மதுகரக் குழாய் தேன் விளங்கும் துளசி மாலையும் என்பர் என்று உலகில் சொல்லுவார்கள். தென் திரை மேல் தெல்லிய அலைகளை உடைய கடலின் கண் மாறாம மா மரமாய் நின்ற சூரபத்மனை நிறம் திறக்க மார்பை குலைக்கும்படி சீராய் உடைய வாளை தொட்ட பிரயோகித்த சேகழத்து குமரக்கடவுளின் திருவடிகளுக்கு சீர் அணிகலமாய் அமைந்திருப்பவை. அரா நெருங்கிய மண் நிலை பெற்ற இமையோர் தேவர்களின் மகுட கிரீடமணிந்த சிகா விளம்பி தலைபின் வட்ட வடிவமான வரிசைகளை பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. திருமாலே, உன் திருமுடிக்கு துளசி மாலை, சிவபெருமானே உனது சென்னிற்கு கங்கா ஜலமும் சமர்ப்பணமும் அணிகலமும் என்று சொல்வார்கள். சமுத்திரத்தில் சூரபத்மாவை அழித்த கந்தக்கடவுளின் திருவடிகளுக்கு அவரை வணங்கும் தேவர்களின் முடி வரிசைகள் அழகாக அணிகலமாக அமைந்திருக்கின்றன என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.